ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. தஸ்யாம் ச தேச உஷதீம் நவகஞ்சமாலாம் மாத்யன் மதுவ்ரத வரூத கிரோ உபகுஷ்டாம் தஸ்தௌ நிதாய நிகடே தத் உரக ஸ்வதாம சவ்ரீடஹாச விகசன்னயனேன யாதா. Word by word meaning. தஷ்ய அவருடைய, முழு முதற் கடவுள், அம்சதேசா தோள்களின் மீது, உசதீம் மிகவும் அழகான, நவ புதிய, கஞ்ச மாலாம் தாமரைப்பூ மாலை, மாத்ய வெறிபிடித்த, மதுவிரத வரூத தேனீக்களின், கிரா ஓசையுடன், உபகுஷ்டாம் தேவர்கள் அவற்றின் ரீங்காரத்தினால் சூழப்பட்டு, தஸ்தௌ இருந்தால், நிதாய மாலையை சூட்டிய பின், நிகடே அருகில், தத் உர பகவானின் மார்பு, ஸ்வதாம அவளது உண்மையான அடைக்கலம், சவ்ரீடஹாச வெட்கப் புன்னகை செய்து, விகசத் ஜொலிக்கும், நயனேன கண்களுடன், யாதா அவ்வாறு அமையப்பெற்ற. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானை அணுகிய திருமகள் புதிதாக மலர்ந்த அழகிய தாமரைப்பூ மாலையை பகவானுக்கு சூட்டினாள். அந்த அழகிய மாலை ரீங்காரம் செய்து கொண்டு தேனை தேடியலையும் தேனீக்களால் சூழப்பட்டு இருந்தது. அதன் பிறகு பகவானின் மார்பின் மீது ஓரிடம் கிடைக்குமென எதிர்பார்த்து அவளது முகத்தில் வெட்கப் புன்சிரிப்பு தவள அவருக்கு பக்கத்தில் நின்றிருந்தாள். பதம் இருபத்தி ஐந்து. தஸ்யா ஸ்ரீயஸ்த்ரிஜகதோ ஜனகோ ஜனன்யா வக்ஷோ நிவாசம் அகரோத் பரமம் விபூதே ஸ்ரீஸ்வா பிரஜா ச கருணேன நிரீக்ஷகேன யத்ர ஸ்திதையை ஸ்திதை ஐதயத ச அதிபதீம் ஸ்த்ரிலோகான். Word by word meaning. தஸ்யா அவளது, ஸ்ரீய திருமகள், த்ரிஜகத மூவுலகங்களின், ஜனக தந்தை, ஜனன்யா தாயின், வக்ஷ மார்பு, நிவாசம் வசிப்பிடம், அகரோத் செய்தார், பரமம் பரம, விபூதே ஐஸ்வர்யங்களின், ஸ்ரீ திருமகள், ஸ்வ சொந்த, பிரஜா பிரஜைகளின், ச கருணேன அனுகூலமான கருணையுடன், நிரீக்ஷணேன மீது பார்வையை செலுத்துவதால், யத்ர எங்கு, ஸ்திதா தங்கும், ஐதயத அதிகரித்தது, ச அதிபதீன் பெரும் நிர்வாகிகளுடனும் தலைவர்களுடனும், த்ரிலோகான் மூவுலகங்களின். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவானே மூவுலகங்களுக்கும் தந்தையாவார். அவரது மார்பு அனைத்து செல்வங்களுக்கும் உரிமையாளரும் திருமகளுமாகிய லக்ஷ்மி தேவியின் வசிப்பிடமாகும். திருமகள் தமது அனுகூலமும் கருணையும் கொண்ட பார்வையால் மூகு மூவுலகங்களின் ஐஸ்வர்யங்களையும் மூவுலக வாசிகள் மற்றும் அவர்களின் நிர்வாகிகளாகிய தேவர்கள் ஆகியோருடைய ஐஸ்வர்யங்களை ஐஸ்வர்யங்களையும் அதிகரிக்க கூடியவள் ஆவாள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். திருமகளாகிய லக்ஷ்மி தேவியின் விருப்பத்திற்கேற்ப பகவான் தமது மார்பை அவளது வசிப்பிடமாக செய்துவிட்டார். இதனால் தேவியின் பார்வையின் மூலமாக தேவர்கள் மற்றும் சாதாரண மனிதர்கள் உட்பட அனைவருக்கும் அவளால் ஆதரவு காட்ட முடியும். அதாவது திருமகள் பகவான் மார்பின் மீது இருப்பதால் நாராயணரை வழிபடும் எந்த பக்தரையும் இயல்பாகவே அவள் காண்கிறாள். பக்தரொருவர் நாராயணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதை திருமகள் புரிந்து கொள்ளும் போது இயற்கையாகவே அவள் பக்தனுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்க விரும்புகிறாள். கர்மிகள் லக்ஷ்மியின் ஆதரவையும் கருணையையும் பெற முயற்சி செய்கின்றனர். ஆனால் அவர்கள் நாராயண பக்தர்களாக இல்லாததால் அவர்களது செல்வம் நிலையற்றதாக இருக்கிறது. நாராயண சேவையில் பற்று கொண்டுள்ள பக்தர்களின் செல்வம் கர்மிகளுடைய செல்வத்தை போன்றதல்ல. பக்தர்களின் செல்வம் நாராயணரின் செல்வத்தைப் போல நிலையானது ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.